இன்றைக்கு நீங்க நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்களாக இருப்பீர்களே ஆனால் பலருடைய பார்வையில நீங்கள் பாவிகளாக எண்ணப்படலாம். ஆனா தேவனுடைய பார்வையில நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே நீதிக்காக நில்லுங்க. பிரியமான அன்பு உறவுகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை மனதார வாழ்த்துகிறேன். ஏசப்பா உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாராக. 1 பேதுரு 3:14 நீதி நிமித்தமாக நீங்கள் பாடுபட்டால் பாக்கியவான்களாக இருப்பீர்கள். பிரியமானவர்களே, இன்றைக்கு பாடுகள், உபத்திரவங்கள் பல வகைகளில் நம்மை நோக்கி கடந்து வருகிறது. சில பாடுகள் நம்முடைய தவறுகள் நிமித்தமாக, சில உபத்திரவங்கள் நம்முடைய மீறுதல்கள் நிமித்தமாக கடந்து வருகிறது. ஆனால் நீதிக்காக நிற்பது நிமித்தம், உண்மையை பேசுவது நிமித்தம், சத்தியத்தின்படி வாழ்கிறது நிமித்தம், இயேசுவை நேசிக்கிறது நிமித்தம், பொய் சொல்லாதது நிமித்தம் நாம் துன்பப்பட்டால், பாடுபட்டால் நமக்கு ஒரு பெயர் இருக்கிறது. அது என்னவென்றால் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆகவே நீதிக்காக நில்லுங்க, நியாயத்துக்காக நில்லுங்க, சத்தியத்துக்காக நில்லுங்க. அதன் மூலம் வருகிற பாடுகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளுங்கள். காரணம், அவைகள் தான் தேவனுடைய பார்வைக்கு, தேவனுடைய எண்ணத்துக்கு உங்களை பாக்கியவான்களாக கொண்டு போய் சேர்க்கிறது. அது வேதனையை கொடுத்தாலும் அது ஆசீர்வாதம் தான். ஆகவே ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உமக்கு ஸ்தோத்திரம், உமக்காக நிற்பேன் என்று சொல்லுங்க. ஆகவே நிற்போம், அவரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். God bless you.